பசுமையான மரங்களும் பாறைகளும் நிறைந்த ஒரு காட்டுப்பகுதி. மரங்களுக்கு இடையே ஊடுருவி ஒரு சிறிய அருவி தெளிவான நீர்வீழ்ச்சியின் மீது விழுகின்றன. நீர்வீழ்ச்சியின் அடிப்பகுதியில் இரண்டு பெரிய பொன்னிற மீன்கள் தண்ணீரில் மகிழ்ச்சியாக துள்ளிக் குதித்து விளையாடுகின்றன. அவை அவ்வப்போது நீருக்கு வெளியே வெளியே வந்து ஒளியில் மின்னுகின்றன. ஒரு கரடி நீர்வீழ்ச்சிக்கு அருகே உள்ள பாறை ஒன்றின் பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கிறது. அதன் கண்கள் மீன்களை உன்னிப்பாகப் பார்க்கின்றன. அதன் காதுகள் துள்ளிக் குதிக்கும் சத்தத்தைக் கேட்க தலையை அங்குமிங்கும் அசைக்கிறது. கரடிக்குட்டி மெதுவாகவும் நகர்ந்து தான் நீர் அருகில் செல்கிறது. அதன் சிறிய காலடிகள் மெதுவாகப் படுகின்றன. அது மீன்களை பிடிப்பதற்காக தன் கையை நீட்டுகிறது. கரடி கிட்டத்தட்ட மீன்களுக்கு அருகில் வந்துவிடுகிறது. சரியாக அது தன் கையை நீட்டிப் பிடிப்பதற்குள் ஒரு மீன் அதன் அருகில் வேகமாக துள்ளிச் செல்கிறது.
Cub left.
கரடி அதை வேகமாக பிடிக்க முயற்சி செய்து தவறித் தடுமாறி தண்ணீரில் விழுந்து விடுகிறது.
Cub left.
கரடிக்குட்டி தண்ணீரில் உட்கார்ந்து இருக்கிறது. அதன் உடல் முழுவதும் நனைந்து முகத்தில் சிறு ஏமாற்றமும் ஒருவித குழப்பமும் தெரிகிறது.